நாற்பத்தி ரெண்டு வயசுலயே Islam த்துக்கு வந்துட்டார். ஆரம்ப கால முஸ்லீம்கள்ல ஒரு ஆள் யாரு? இப்னு மசூது. அவர் வந்து இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ரசூலுல்லாஹ்வோட நெருங்கி பழகுறாரு. அவருக்கு இப்படி ஒரு சட்டம் மாற்றப்பட்ட விஷயம் தெரியவில்லை. அப்ப கேர்லெஸ்ஸா இருந்திருப்பாங்கல்ல மனிதர்கள், நீங்க இருக்கிறவங்க எப்படி எல்லாம் கேட்கக்கூடாது, அப்படி நடந்து இருக்கிறது. ஆதாரம் இருக்கான்னு நீங்க பார்க்கணும். அது எப்படி தெரியாம இருந்திருக்கும்? தெரியாம இருந்திருக்குன்னு புகாரில் இருக்குது. தெரியாம இருக்கு நானா சொல்றேன், தெரியாம இருந்திருக்கு என்ற செய்தி எங்க இருக்குது? புகாரில் இருக்கு பாருங்க. புகாரில எழுநூத்தி தொண்ணூறாவது Hadhees எடுத்துக்கிறீங்க. எழுநூத்தி தொண்ணூறாவது Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, முசாபி இப்னு சாது சொல்றாங்க, நான் வந்து என் தகப்பனாருக்கு பக்கத்துல தொழுவேன். தொழுவும் போது இந்த மாதிரி கையை கொண்டு போய் தொடைக்குள்ள வச்சுக்கிட்டேன். வச்ச உடனே என் தகப்பனார் சொன்னாரு, என்னப்பா இது இப்ப பண்ற, ரசூலுல்லாஹ் காலத்துல நாங்க பண்ணணும், பின்னாடி இதை ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்களே, இது உனக்கு தெரியாதான்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆரம்பத்துல இருந்துச்சு, குன்னா நஃபாலுஹு, ஆரம்பத்தில் செய்து கொண்டிருந்தோம். ஃபனுஹீனா அன்ஹு, பிறகு எங்களுக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. ஓ உமிர்னா அன் நலா ஐதீனா அலர் ருக்கபி, எங்களுடைய கைகளை முட்டுக்காலில் தான் வைக்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிடப்பட்டு விட்டது, தொடையில கொண்டே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி வந்து விளக்கம் கொடுக்கிறார். இது எங்க இருக்கு? புகாரியில வந்து எழுநூத்தி தொண்ணூறாவது Hadhees ல இருக்கிறது. ஆனால் இது அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல மாற்றப்பட்டுச்சுல. இப்ப பாருங்க, எண்ணூத்தி முப்பத்தி ஒண்ணு புகாரில புகாரில எண்ணூத்தி முப்பத்தி நாலு Hadhees எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னா, நாங்கள் வந்து இப்ர அதாவது அல்கமா என்பவரும் அஸ்வது என்பவரும் ரெண்டு பேரும் இப்னு மசூதுடைய சீடர்கள். இப்னு மசூதுக்கு ரொம்ப நெருக்கமான மாணவர்கள். அப்ப அல்கமாவும் அஸ்வது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்னு மசூதை தேடி வீட்டுக்கு போறாங்க. அப்துல்லா இப்னு மசூத் என்ற சஹாபியை தேடி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. போன உடனே சொன்னாங்க, நான் தொழு தொழுவிச்சு காட்டுறாங்க. தொழுவிக்கும் பொழுது ஒரு ஆளை வந்து வலது பக்கம் நிப்பாட்டிக்கிட்டாரு, ஒரு ஆளை இடது பக்கம் நிப்பாட்டிக்கிட்டாரு. அப்படி நிப்பாட்டிக்கிட்டு இப்னு மசூத் தொழுவிக்கிறார். இந்த பக்கம் அல்கமாவையும் இந்த பக்கம் அஸ்வதையும், அல்ல இந்த பக்கம் அஸ்வத் இந்த பக்கம் அல்கமாவை வைத்துக் கொண்டு அவர் தொழுகை நடத்துறாரு. தொழுகை நடத்தும் போது ரசூலுல்லாஹ் எப்படி தொழுறாங்கன்னு காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாரு. நடத்தும் போது என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் போன ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இவங்க முட்டுக்கால கொண்டு கையை வைக்கிறாங்க. ருக்குல இருக்கும் பொழுது இவர் நடுவுல தொழுவிக்கிறார்ல, அவர் பாக்குறாரு, என்ன கை எப்படி வைக்கிற, எடுத்து விட்டு தொழுகிட்டு இருக்கும்போது கை ரெண்டையும் எடுத்து விட்டு தொடையில கொண்டு வையின்னு சொல்லி சொல்லாம கொண்டு வைக்கிறார். தொழுதுகிட்டு இருக்கிற ஒரு ஆளு அவங்க தப்பா ருக்கு செய்யறாங்களாம், கரெக்டா ருக்கு செய்யறாங்க அவங்க. இப்னு மசூத் என்ன பண்றாரு, தொழுவிக்கும் போது பாக்குறாரு ருக்குல, இவங்க ரெண்டு பேரும் வந்து முட்டுக்கால கை வைக்கிறாங்க. அதை எடுத்து விட்டு இப்படி காட்டுறாரு, தொடையில கொண்டு வையின்னு. அப்ப தொடைக்குள்ள கொண்டு என்ன செய்யறாரு, கையை வைக்கிறாரு. அப்ப சொல்லிட்டு செஞ்சுட்டு அவர் சொல்றாரு, ஹாக்கதா பால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் இப்படித்தான் ருக்கு செஞ்சாங்கிறார். இது மாத்தப்பட்டு எவ்வளவு காலம் ஆச்சு? ரசூலுல்லாஹ் மூத்தா போய் அல்கமா அஸ்வது இவங்க எல்லாம் பிந்தி காலத்துல வர்றவங்க, இவங்க போய் இப்னு மசூதை இப்ப பார்க்க போறாங்க. அப்ப சஹாபாக்கள் யாரை வேணாலும் பின்பற்றணுங்கிறீங்களே, இப்படி பின்பற்றி தொடைக்குள்ள வயெல்லாம் சொல்லி பார்த்தா கூட பார்ப்போம்.
இப்ப எந்த உலமாவது எந்த மதுஹபுக்காரர்களாவது எந்த ஒரு சஹாபாக்களை திட்டுன்னு ஒரு புது வேஷம் கட்டிருக்கிறார்களே, இவங்க யாராவது நீங்க ருக்கு செய்யும் போது தொடைக்குள்ள கூட கையை வச்சுக்கிறான்னு சொல்லுவீங்களா? மாற்றப்பட்டுச்சுன்னு சொல்லுவீங்களா? மாற்றப்பட்ட செய்தி ஒரு சஹாபிக்கு தெரியலன்னு சொல்றாங்க. இவங்கள சாபி மதபுக்காரங்க சொல்றாங்க, அனபி மதபுக்காரங்க சொல்றாங்க, மாலிக்காரங்க சொல்றாங்க, ஹம்பலி சொல்றாங்க, சலப்புண்டு ஒண்ணு உண்டாக்கி இருக்காங்க புதுசா, சலப்பை பின்பற்றணும். இந்த சலவு கம்பெனி சொல்லுது, என்ன சொல்லுது? இது தொடைக்குள்ள வைக்கிறதுலாம் கிடையாது, மாறிடுச்சு. அப்ப சஹாபாக்கள் யாரை வேணாலும் பின்பற்றணும், அது என்னாச்சு? இப்ப ஒரு இப்னு மசூத் செஞ்சிருக்காருல, செய்ய வேண்டியதானே, யாரை வேணாலும் பின்பற்ற, அப்ப யாரை வேணாலும் பின்பற்ற முடியாதுங்கிறாங்க. அதான் அர்த்தம். யாரை வேண்டாலும் பின்பற்றணுங்கிறது நம்மளை திட்டுறதுக்காக யூஸ் பண்றாங்களே தவிர, நீ யாரை வேண்டாலும் பின்பற்ற நெசம்னு சொன்னால் என்ன பண்ணணும்? இது பண்ணணுமா இல்லையா? உமர் இல்லாம தமத்துவ தடுத்தார்ல, தமத்துவ ஹஜ்ஜை தடுக்கணுமா இல்லை இல்லையா? நீ ஹாஜிகள் பூரா தமத்துவம் நம்ம பேரும் போயிட்டு இருக்கிறீங்க. இப்ப போயிட்டு இருக்கிற ஹாஜி டூரிஸ்ட் எல்லாருமே என்ன செய்யறாங்க? எந்த ஹஜ்ஜை உமர் தடுத்தாரோ அந்த ஹஜ்ஜியை தான் டிராவல்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்துல கைடா போறாங்களே உலமாக்கள்லாம், அவங்களும் அந்த ஹஜ்ஜி தான் பண்றாங்க. நம்ம சலபுல இருந்து ஹஜ்ஜிக்கு போனாங்களே, இப்ப சலபுவாதம் பேசிட்டு இருக்கிறாங்களே, உங்களும் அந்த ஹஜ்ஜிக்கு தான் போய் கைடா இருந்தாங்க. எந்த ஹஜ்ஜிக்கு? உமர் தடுத்ததுக்கு. அப்ப அசஹாபிக்கு கண்ணு ஜூமி இப்ப என்னாச்சு? சஹாபாக்கள் யாரை வேண்டாலும் பின்பற்றினீங்களே, பின்பற்றலாம்னா என்ன பண்ணிருக்கானே? தமத்து ஹஜ்ஜு கூடாது, அம்பு டிராவல்ஸ் கரைஞர் தப்பு அப்படி சொல்லு, இதெல்லாம் கிடையாது. அப்ப இது மாதிரி இது இது செய்யலாமா நீங்க கேளுங்க, எதை இதை செய்யலாமான்னு கேளுங்க. எதை தத்பீக்குன்னு இதுக்கு பேரு. ருக்கு செய்யும் போது ரெண்டு கையும் கொண்டு தொடைக்குள்ள வைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு அரபில் என்ன பேருனா தத்பீக். இந்த தத்பீக் என்ற முறையில ருக்கு செய்யலாமான்னு மதுஹபுக்காரங்கள்ட்ட கேளுங்க, கூடாதுங்கிறாங்க. இப்ப சஹாபாக்களை திட்டுறோம்னு நம்ம மேல பழி சொல்றாங்களே, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. எப்ப சஹாபாக்களை பின்பற்றலாம்ல, யாரை வேண்டாலும் பின்பற்றலாம்ல, நாங்க இப்னு மசூதை பின்பற்றி ருக்கு செய்யறோம். ஆ அதை பண்ண மாத்தியாச்சு, மாற்றமே இருந்துட்டு போப்போ சஹாபியத்தை பின்பற்றலாம்ல, அப்ப நீ சஹாபியை திட்டுறியாப்ப? இப்பதான் வழங்குது பின்பற்றுங்கிறது வேற, அவங்கள மதிக்கிறதுங்கிறது வேற. இதனால இப்னு மசூத் திட்டல. நம்ம மனிதர் என்ற முறையில் எத்தனை விஷயங்களை நீங்க கவனிக்காம இருப்பீங்க, முக்கியமான அடிப்படையான விஷயங்களை கவனிக்காம இருப்பீங்க. ஆனா உங்க நீங்க பக்கத்துல ஒருத்தர் தொழுது இருப்பாரு, உங்க பக்கத்துல யாருங்க தொழுதா இசாவுல? தெரியாது. பக்கத்துல தொழுதாரு, தெரியாம கவனிக்காம இருக்கும்ல. என் பக்கத்துல யார் நின்று தொழுதாருன்னு எனக்கு தெரியல, உங்க பக்கத்துல யார் நின்றாரு உங்களுக்கு தெரியல. எத்தனை விஷயங்களை மனிதர்கள் கவனிக்க மாட்டார்கள். அப்படி இப்னு மசூத் கவனிக்காம இருந்துட்டாரு, காலமெல்லாம் கூட கவனிக்காம இருந்துட்டாரு. எப்படி கவனிக்காம இருந்தாருன்னு ஆச்சரியம் வருதே தவிர அவர் திட்டணுமா அதுக்காக வேண்டி இப்படி செஞ்சது அல்லாஹ் வந்து அவரை தண்டிப்பான், அவர் தொழுகை சுருட்டி மூஞ்சில எரிஞ்சிருவான் நம்ம சொன்னோமா? அவருக்கு நாலேஜ் இல்ல, அதை அல்லாஹ் வந்து ஏத்துக்குவான். அவருக்கு ஓகே அந்த தொழுகை அவர் பார்த்திருக்கிறாரு, மாற்றப்பட்ட செய்தி அவருக்கு தெரியல, அவர் ஏத்துக்குவான். அல்ல எனக்கு மாற்றப்பட்டது தெரியும் போது நான் செஞ்சு எப்படி ஏத்துக்குவான்? இப்னு மசூத் இப்போ நாங்க சொல்றோம், இப்னு மசூத் தொழுகை பாழாகல, இப்னு மசூத் தொழுகை அழிந்து விட்டதுன்னு நாங்க சொல்லவில்லை. அவருக்கு தெரிந்ததை அவர் செய்திருக்கிறார், அல்லாஹ் அவர் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்வான். ஏன் அவர் மாற்றப்பட்டதை அறிந்து கொள்ளவில்லை, இப்படி எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து முத்துவான்னு ஒண்ணு இருக்கு. முத்துவா, முத்துவாங்கிறது என்ன தெரியுமா? இப்ப கல்யாணம் பண்றோம், கல்யாணம் பண்றது ஒரு ஆணு பெண்ணு சந்தோஷமா இருக்கிற கல்யாணம் பண்றோம். இந்த கல்யாணத்திலேயே கான்ட்ராக்ட் கல்யாணம்னு ஒண்ணு ஷியாக்கள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க ஈரான்ல. ஈரானுக்கு போனீங்கன்னா என்ன செய்யலாம்? நம்ம ஈரானுக்கு போனோம்னு சொன்னா நம்ம போய் இறங்கணும்னு என்ன செஞ்சுக்க வேண்டியது, அதுக்குன்னு ஆட்கள் இருக்கு. ஏறக்குறைய விபச்சாரம் தான் இது. ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு போட்டு கல்யாணம் பண்றது. கல்யாணம் பண்ணும் பொழுது போய் என்ன பண்றது, நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு பொண்ணு வேணும், முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது. ஒரு மாசத்துக்கு ஒரு தொகையை கொடுக்கணும். ஒரு லட்ச ரூபா தர்றியா, இந்த வச்சுக்க, ஒரு மாசம் வரைக்கும் இருந்துட்டு சலான்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியது. இதுக்கு பேர் முத்துவாங்கிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல அரபுகள்கிட்ட இருந்துச்சு. இருந்து ரசூலா தடுக்கல. அந்த கால வெளியூருக்கு போனாங்கன்னு சொன்னா வெளியூர்ல போய் தப்பு தவறு நடக்கிறதுக்கு பதிலா ஒரு ஆறு மாசம் ஒரு தொழிலுக்காக போவாங்க. ஆறு மாசம் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆறு மாசத்தோட விட்டுட்டு வந்துட வேண்டியது. அதுக்கப்புறம் போய் வேற ஒருத்தன் போவான், வேற ஒருத்தன் கட்டிக்கிறான் அந்த பொம்பளை. இப்படியான ஒரு பழக்கம் வந்து அரபுகள்கிட்ட ஆரம்பத்துல இருந்தது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அரபுட்ட இந்த பழக்கத்தை அப்படி விட்டுட்டாங்க. போறாங்க வர்றாங்க, அப்படி நடக்குது, ஒண்ணு ஒண்ணா தான் தடுக்கிறாங்க. Islam த்துல வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒண்ணு ஒண்ணா தடுக்கப்படுது. தண்ணி அடிக்கிறது கூட இருந்துச்சு, கொஞ்ச நாள் தடுக்காம இருந்தான், பிஞ்சுதான் தடுத்தான். அந்த மாதிரி வந்து முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கத்தில் தடுக்கப்படுது. எப்ப தடுக்கப்படுது? ஹைபர் போர் நடக்குது பாருங்க, அப்பதான் தடுக்கப்படுது. ஹைபர் வரைக்கும் என்ன செஞ்சிச்சு, முத்தா என்ற முறையில சஹாபாக்களை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியூருக்கு போவாங்க, மூணு மாசம் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க, ரெண்டு மாசம் கல்யாணம், ஒரு வாரத்துக்கு கல்யாணம், ஒரு வாரத்துக்கு பண்ற கல்யாணம் நம்ம சொல்லுவோமா? இப்ப சொன்னா, இப்ப வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஆண் பெண்ணு சேர்ந்து இருக்கிறதா அக்ரிமெண்ட் பண்ணா இது வந்து கல்யாணம்னு சொல்லுவோமா, விசாரணை சொல்லுவோமா? விசாரணைன்னு சொல்லுவோம். அது அந்த காலத்துல கல்யாணம்ங்கிற பேர்ல ஜாஹிலியாக்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. Islam அது தடுக்காம இருந்தது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமைப்படுத்த மார்க்கத்துல வந்து தடுத்து விட்டாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில அதாவது நாலாயிரத்தி இருநூத்தி பதினாறு, ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சு, ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு இதுல எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டா, நான் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அன் முத்அத்தி நிசாய் யௌம ஹைபர். ஹைபருடைய தினத்திலே ஹைபர் போர் நடக்குது பாருங்க, அன்னைக்கு வெற்றி கொள்றாங்க பாருங்க. அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த பெண்களை வாடகை மனைவி, இது பேர் வாடகை மனைவின்னு சொல்லலாம். இந்த முத்தா என்பதற்கு சரியான Tamil சொல் சொல்வதாக இருந்தால் வாடகை மனைவி, மனைவி ஆனா வாடகை மனைவி, ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மட்டும், சொந்த வீடு இல்ல. ஒரிஜினல் கல்யாணம் வந்து சொந்த வீடு மாதிரி, இது வாடகை வீடு மாதிரி. அப்ப வாடகை மனைவின்னு சொல்லி அடிப்படையில அந்த பண்ணுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹைபர் போர் தினத்தில் தடுத்து விட்டார்கள் அப்படின்னு Hadhees இருக்கிறது. ஆனா ஹைபர்ல தடுத்துட்டாங்கல்ல, தடுத்த பிறகும் பல சஹாபாக்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, செய்யலாண்டாங்க செய்யலாண்டாங்க. அது எங்க இருக்குது? உதாரணமா இம்ரான் இப்னு ஹுசைன், அவர் ஒரு சஹாபி. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாவே வந்து பெண்களுக்கு அவர்களுக்குரிய கட்டணத்தை கொடுத்து விட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்றான். அதுக்கு மகருக்கு மகரை சொல்றான் இல்ல, அவர் அப்படி வழங்குறாரு. அல்லாவே அவர்களுக்குரிய மகரை கொடுத்து விட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்றான். நம்ம உரிய காசை கொடுத்து விட்டு பண்றது அல்லாஹ் அனுமதிக்கிறான். இதை ரசூலுல்லாஹ் காலத்தில் நாங்கள் செய்திருந்தோம், அதை யார் தடுக்க இயலும்? ரசூலுல்லாஹ் பிந்தி சொல்றாரு இவரு. இது எப்ப சொல்றாருன்னு கேட்டா தடையெல்லாம் செஞ்ச பிறகு சொல்றாரு. இதை தடுக்க எவன் தடுப்பான்? நாங்க செய்யதான் செய்வோம். ரசூலுல்லாஹ் காலத்தில் செஞ்சோம், கைபர் போருக்கு இவர் போகலையோ அல்லது தடுத்தது இவருக்கு தெரியலையோ என்னன்னு வழங்கல. ஆனால் இவர் செய்வாங்கிறார், நான் செய்வேன், எவன் தடுக்கிறோங்கிறார். அப்ப சஹாபாக்களை யார் வேணாலும் பின்பற்றலாம்ல? குடுப்பி உங்க பொண்ணை அப்படி தருவீங்களா? இந்த சலபி வாதம் பேசுறவங்க, மதுஹப் வாதம் பேசுறவங்க இப்படி ஒத்துக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அது எப்படி சஹாபாக்களை யார் வேணாலும் பின்பற்றலாம்ல? இப்ப விரும்ப வழங்க சஹாபாக்கள் வந்து இவங்க குற்றவாளி இல்லை. என்ன பாயிண்ட் கேட்டா, நம்ம சஹாபாக்களை திட்டுனாதான் குற்றவாளி ஆகும். இப்பவும் சொல்றோம், இம்ரான் இப்னு ஹுசைன் எல்லாம் கேள்வி கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? அவருக்கு இந்த தடை சென்றடையவில்லை. ஒரு கைபர் போர் டெலிபோன் கிடையாது, பேப்பர் கிடையாது, பேப்பர் நோட்டீஸ் வச்சு போஸ்டர் வச்சு ஒட்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் கைபர் போர்ல தடுப்பாங்க, யார் இந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்களோ அவங்க கேட்பாங்க, அடுத்த ஆளுக்கு எத்தி வைக்காம விட்டுருப்பாங்க, இவருக்கு அதுக்கு போயிருக்காது, அதை கண்டுக்காம விட்டாரு. ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பிறகு என்ன வருது, இதை செய்யணும்னு வரும்போது நான் ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்துச்சேன், எல்லாருக்கும் தெரியுமே, மாத்தின விஷயம் தெரியல. இப்ப நம்மளே எத்தனை விஷயங்களை நம்ம சொல்லிட்டு மாத்திருக்கோமா இல்லையா? பழைய நினைச்சிட்டு எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இருபதாம் நூற்றாண்டுலயே நம்ம சில விஷயங்களை வந்து நூல்கள் பத்தாத காலத்துல சரியான நம்ம நினைச்சிருக்கிறோம், பிந்தி என்ன செஞ்சிருக்கிறோம், இது சரின்னு நாங்க சொல்லியிருக்கிறோம், தவறுன்னு மாத்திருக்கிறோம். மாத்தின விஷயம் பத்து பர்சன்ட் மக்களுக்கு தெரியுது, ஏற்கனவே சொன்ன தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்குது. இந்த இருபதாம் நூற்றாண்டுல தகவல் தொழில்நுட்பம் உள்ள காலத்துல இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப சஹாபா காலத்துல எப்படி இருந்திருக்கு தெரியல அவருக்கு. அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அவர் முத்துஆ என்ற அடிப்படையில இம்ரான் இப்னு ஹுசைன் கல்யாணம் பண்ணி இருந்தாரேயானால் அவரை அல்லாஹ் குற்றம் முடிக்க மாட்டான். அப்படி செய்யலாம் என்று ஃபத்வா கொடுத்திருப்பாரேயானால் அல்லாஹ் அவரை கேள்வி கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? அவருக்கு தெரியலை. ஹைபர் போரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது அவருக்கு தெரியல. இப்ப நாங்க சஹாபி மதிக்கிறோம், பின்பற்ற மாட்டான். இம்ரான் இப்னு ஹுசைனை மதிக்கிறோம், ஆனால் இம்ரான் இப்னு ஹுசைன் சொன்னது கேட்டு நடக்க மாட்டோம். பாயிண்ட் ரெண்டு வித்தியாசம் வழங்குதா? இப்போ நாங்கள் மதிக்கிறோம், அவரை குற்றவாளி நாங்க ஆக்கல, அவர் நரகத்துக்கு போவார் நாங்க சொல்லல. அப்ப இது எங்க இருக்குன்னா புகாரில நாலாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டுல இருக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் என்பவர் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி சொல்றாரு முத்தாங்கிறது உண்டு அப்படிங்கிறார். அதே மாதிரி சஹாபாக்களே ஒரு ஆள் அறிவுக்கு ரசூலுல்லாஹ் வந்து ஒரு இலக்கு உதாரணமா சொன்னாங்கன்னா யாருங்க? இப்னு அப்பாஸ். அறிவுக்கு உதாரணமா ஒரு ஆளை சொல்வதாக இருந்தால் அவர் வந்து ரொம்ப உமரே ஒரு கூப்பிட்டு விளக்கம் கேட்பாருன்னு பாருங்களேன். உமர் அலி இல்லான்னு என்ன செய்வாங்க, இப்னு அப்பாஸை கூப்பிட்டு அவர் தான் விளக்கம் கேட்டுக்குருவாங்க. இந்த பயங்கரமான ஷார்ப்பான ஆளு என்ன ரசூலுல்லாஹ் அவருக்காக துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வல்லிமு தாவீல், யா அல்லாஹ் இவருக்கு நல்ல மார்க்க ஞானத்தை கொடு, இவருக்கு வந்து Quran ஐ பற்றிய விளக்கத்தை அவர் கற்றுக் கொடுன்னு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சஹாபி இதாஜா நஸ்ருல்லாஹ்ங்கிற ஆயத்துல வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு அவர் தான் கேட்கிறாரு. யாரு? உமர். இப்னு அப்பாஸ் சொல்றாரு, இது வெற்றி வருது, புகழ் வருது, Islam மேலோங்க போகுதுங்கிற மாதிரி எல்லாரும் விளக்கம் சொல்றாங்க. அவர் சொல்றாரு, இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை சொல்லுதுங்கிறார். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றி வெற்றியும் வரும் பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமா நுழையும் பொழுது அல்லாஹ்வை தௌபா செய்யுங்கன்னா இது முடிய ரசூலுல்லாஹ்வுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு காட்டுது. அவர் விளங்கின வித்தியாசமான முறை. இப்படி ஒரு அறிவாளி அவர். அவர் முத்தா இருக்குங்கிறார். யாரு யார வந்து ஒரு சிறந்த சஹாபி சிறந்த அறிவாளி ரசூலுல்லாஹ் பாராட்டினாங்களோ, சுயில அன் முத்தாத்தின் நிசா, அதாவது சமயத்து இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் நான் அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது நான் இருந்தேன். ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், எப்படி கேட்கிறாருன்னா, அன் முத்தாத்தின் நிசா, பெண்களை வந்து இந்த குறிப்பிட்ட காலம் போட்டு கல்யாணம் பண்ணுவது, வாடகைக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கல்யாணம் பண்றதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு இப்னு அப்பாஸ் கேட்ட உடனே ஃபரஹஸ, தாராளமா செய்யலாமே, நல்லா பண்ணிக்க. யார் இப்னு அப்பாஸ் பத்துவா கேட்கிறாங்க, ஒரு பத்து நாளைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு பண்ணிக்கலாமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, நல்லா பண்ணிட்டு போப்பா செய்யலாம் அப்படிங்கிறாரு. இப்ப கேள்வி கேட்டவர் என்ன செய்யறாரு, எங்க நல்லா யோசிச்சுதான் சொல்றீங்களா? அவர் கேட்கிறாரு. கேள்வி கேட்டவர், இதெல்லாம் ரொம்ப நெருக்கடியா இருந்திருக்கும், கஷ்டமான நேரம், அந்த பெண்கள் ரொம்ப கம்மியா இருந்திருப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு நேரத்தினால செஞ்சிருப்பாங்களா, அப்படி இருக்குமான்னு கேட்கிறாரு. இப்னு அப்பாஸ் சொல்றாரு, ஆமா அப்படித்தான் அப்படித்தான் கால இப்னு அப்பாஸ் நாம் நீங்க சொல்ற காரணம் தான், அப்ப அதை செய்யலாம் அப்படிங்கிறாரு. இது எங்களுக்கு புகாரில் ஐயாயிரத்தி நூத்தி பதினாறாவது Hadhees ல இருக்கிறது. அப்ப இதே மாதிரி உபை இப்னு காப் அவர்களும் இந்த கருத்துல இருந்திருக்கிறாங்க. உபை இப்னு காபுங்கிற சஹாபி, இப்னு அப்பாஸ்ங்கிற சஹாபி. இன்னும் சொல்ல போனா இல்ல Quran லயே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த உபை இப்னு காபு ஓதும் போது என்ன செய்வாருன்னு கேட்டா, நாலு இருபத்தி நாலு வசனம் இருக்குல்ல, நாலாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வரும், அதாவது ஃபமஸ்தம்தா தும்பிஹி மின்ஹுன்ன ஃபஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன, எந்த பெண்களிடத்திலே நீங்கள் இல்லற இன்பம் அனுபவிக்கிறீர்களோ அவர்களுக்கு மகர் தொகையை கொடுத்து விடுங்கள் அப்படின்னு நாலு இருபத்தி நாலுல இருக்கிறது. இந்த உபை இப்னு காப் என்ன பண்றாரு, இந்த Quran லயே ஒரு அடிஷனல் வார்த்தையை சேர்த்துக்கிட்டு ஓதுவார். அவர் Quran ல இல்லாத ஒண்ணு சேர்த்து ஓதி இருக்கிறார். எப்படி ஓதுவாரா, இலா அஜலின் முசம்மா, குறிப்பிட்ட டைம் போட்டு இலா அஜலின் முசம்மான்னு ஒரு வார்த்தையை என்ன செய்வாரு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒண்ணு பண்ணிக்கிட்டு அப்படி ஓதிக்கொண்டு Quran ல இருக்குது, முத்தா என்பது Quran ல இருக்குது, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையற ஒரு குறிப்பிட்ட டைம் போட்டு ஒரு பெண்ணிடத்தில் நீங்கள் இன்பம் அனுபவித்தால் அவங்களுடைய மகரை கொடுத்துருங்க, குறிப்பிட்ட டைம் போட்டுன்னு ஒரு வார்த்தையை Quran ல இல்லாத ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டு ஓதிக்கிட்டு Quran ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. யாரு? உபை இப்னு கஅப். எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, சஹாபாக்கள் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் யாரை வேணாலும் பின்பற்றலாம்னு சொல்லக்கூடியவர்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். முத்தா செய்யலாங்கிறீங்களா? அப்ப இந்த சலப்புங்கிறவங்க, மதுஹபை நியாயப்படுத்துறவங்க, சஹாபாக்கள் என்ன சொன்னாலும் கேட்கணுங்கிறவங்க, அவங்க என்ன பத்துவா கொடுக்கணும்? இப்ப முத்துவா செய்யலாம்னு பத்துவா கொடுக்கணும் இல்லைங்க. இன்னும் சஹாபாக்கள், இது ஒரு முக்கியமான மேட்டரா இருக்கனால கொஞ்சம் விரிவா தான் சொல்ல வேண்டி இருக்குது. இதுதான் நீங்க பெரிய பஞ்சாயத்து ஆக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த இப்ப நம்ம பிரிவுல ஏற்பட்ட பிறகு ஏற்கனவே Thowheedh ல இருந்த ஆட்கள் என்ன பண்றாங்க, இப்ப